ஒன் இருப்பா. புடி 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 புடி. ஏ குட் பை. பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்.
ம்மா. லே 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 லே.
Very good boy. One two three. புடி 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 புடி. ஏய் குட் பாய் குட் பாய்.
வாடி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
உன் கூட விளையாடுறதுக்கடா நான் தான் கிடைச்சேனா? ம் ஒன் டூ த்ரீ.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
குடு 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 குடு. பண்ணு.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஒன் டூ த்ரீ. புடி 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 புடி. சூப்பர்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் ஒன்னாட்டம் கோடி சந்திர உண்டு நள்ளிரவு விடியும்
Okay super. One two three. எங்கடா எங்கடா எங்கடா?
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சம்.
மட்டும்.
பவுன் டி பவுனு. ஒன் டூ த்ரீ. புடிப்பா. என்னப்பா பாலே இப்போ சரி வர பிடிக்க மாட்டேங்கிற நீ? சே என்னப்பா? ஒன் டூ த்ரீ. எப்படி புடி. போதும்பா, அம்மாவுக்கு டயர்டாக இருக்குப்பா, போதும்ப்பா. வெளியே போட்டா அம்மா, அம்மா வெளியே போட்டா வெளியே போகிறேன். வெளி கூட அம்மாட்ட கொடு. செல்லம் செல்லம் பால் விளையாடணுமா? ஏன்டா உன் கூட விளையாடுற வயசாடா எனக்கு? அம்மா புடி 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 புடி. செல்லம் செல்லம். போதும் போதும், அம்மாவுக்கு மூச்சு வாங்குது. போதும், நீயே படு. போதும் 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 போதும்.